ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய ஒரு ஒரு நாள் இப்போ எப்படி போகுது, அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பொண்ணோட ஒரு லைஃப் எப்படி போகுது, அதை ஷேர் பண்ணலான் தான் இந்த vlog எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் vlog 5:20க்கு எழுந்து அதை வந்து சும்மா அந்த 5:20க்கு அந்த வெளியில் எப்படி வந்து இருக்கும் கிளைமேட்டு அப்படின்ற மாதிரி கேப்சர் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து பக்கத்தில் பால் பண்ணை இருக்குது. அதில் வந்து பால் ஊற்றுறதுக்காக அந்த வண்டி வந்து போனாங்க. ஆக்சுவலாக ஹாரன் சவுண்டு கொடுத்துட்டே போனாங்க. நான் அதை வந்து மியூட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எல்லோரும் இந்த தெருவில் பால் வாங்குறதுக்காக பண்ணைக்கு அந்த மாதிரி போவாங்க. சும்மா அந்த 5:20 எப்படி இந்த வெளியில் கிளைமேட்டு சூப்பராக இருந்தது. அதோடு அப்படியே கிச்சனுக்கு வந்து கிச்சனில் அப்படியே ஆக்சுவலாக நைட்டே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஆனால் நேற்று நைட்டு பண்ணலை. அதனால் இப்போ லைட்டாக மேல் டாப்பில் அப்படியே லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு பால் காய்ச்சி டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். வேலை என்ன, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அதை மட்டும்தான் செய்வேன். அதுக்கப்புறம் பையனை ஸ்கூலில் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் லஞ்சு செஞ்சு கொண்டு போய் வச்சுட்டு வருவேன். பாலை அடுப்பில் வச்சுட்டு அது கொதித்தோடனே அவனுக்கு, என் பையனுக்கு பனங்கற்கண்டு போட்டு அதை ஆற்றிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அண்ணனுக்கு எல்லாருக்கும் டீ போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதோட அதுக்கப்புறம் வேலையை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன ரெடி பண்ணியிருந்தேன்னா, நேற்று அதுக்கு முந்தின நாள் நைட்டே நான் வந்து வெந்தயக்களி கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதாவது வெந்தயத்தையும் அரிசி அளவு மெஷர்மெண்ட் எவ்வளோன்னா, வெந்தயம் ஒரு டம்ளர்னால் அளவு அதே டம்ளரில் அரை டம்ளர் அந்த அளவுக்கு எடுத்து தனித்தனியாக ஊற வச்சிடணும். தனித்தனியாக ஊற வச்சு ஆக்சுவலாக நான் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சேன். இப்போ ஆக்சுவலாக மெஷர்மெண்ட்டு தான் நான் சொன்னேன். நான் வந்து 2 ஸ்பூன் வெந்தயம், அதில் ஹாஃப் குவான்டிட்டி அரிசி வச்சு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை அதுக்கப்புறம் மிக்சியில் அடித்து அதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, ஆக்சுவலாக என்னென்னா நான் வந்து ஒரு குக்கரில் அதை செஞ்சேன். ஏன் குக்கரில் செஞ்சேன்னா, அந்த குக்கரில் உள்ள அந்த கைப்பிடியோட நட்டு வந்து கழன்றுச்சு. அதனால நான் அடிகனமான பாத்திரம் தேடினேன், அந்த டைமில் கிடைக்கல. அதனால நான் அந்த கைப்பிடி இல்லாத அந்த குக்கரில், குக்கர்னால் கொஞ்சம் அடி கனமாக இருக்கும்ல, அதனால் அதில் ட்ரை பண்ணேன். இது என்ன பண்ணணுன்னா, அந்த மெஷர்மெண்ட்டை நைட்டு ஓவர் நைட்டு சோக் பண்ணிடணும். சோக் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடணும். திக் பேஸ்ட்டாக நல்லா கிரைண்ட் பண்ணி அப்புறம் அந்த மிக்ஸி ஜாரே ஊற்றி தேவையான அளவுக்கு நீங்கள் ரொம்ப கட்டியாக சாப்பிடுவீங்கன்னா அந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை நான் கம்மியாக லிக்விடிட்டியாக இருக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அடுப்பில் வச்சு அதை கிண்டினேன். கிண்டிக்கிட்டே இருக்கையில் சைட் பை சைடு வந்து நான் என்ன பண்ணேன்னா தேங்காயும் துருவிக்கிட்டேன். தேங்காயும் துருவி அதில் போட்டுக்கிட்டேன். எதுக்காக நான் துருவி போட்டேன் அப்படின்னா தேங்காய் பால் ஊற்றினா இதில் அவ்வளோவா நல்லா இருக்காது. துருவி போட்டால் அது வந்து கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அழகுக்காக ஒரு கிண்ணத்தை எடுத்து அதை வந்து க்ரீஸ் பண்ணிக்கிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதை ஒரு குழியாக பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பனங்கருப்பட்டி போட்டு எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி சர்வ் பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. அதுக்காக இது ஒரு டெக்கரேஷனுக்காக தான், இலை வீட்டில் இருந்ததுனால டெக்கரேஷனுக்காகத்தான் நான் அப்படி பண்ணேன். நல்லா இருந்துச்சு. அதாவது வெந்தயம் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதோட பாதி குவான்டிட்டி நம்ம சமைக்கிற அரிசி, எந்த அரிசினாலும் எடுத்துக்கலாம், எடுத்து ஊற வைக்கலாம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா என் பையனுக்கு காலையில் 9:30க்கு தான் ஸ்கூலு. அதனால் நான் வந்து என் பையனை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மார்னிங் டெய்லி அவனை வந்து எழுத வச்சுருவேன். எல்கேஜி தான் படிக்கிறான் அவன். அதனால் எழுத வச்சுருவேன். எழுத வச்சு படிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு half an hour daily half an hour morning school போகிறதுக்கு முன்னாடி கிளப்புறதுக்கு முன்னாடி தான் பண்ணுவேன். நான் அந்த சாப்பாடு செஞ்சு எங்கள் அண்ணா வந்து காலேஜில் ஒர்க் பண்ணுறதுனால நான் அனுப்பி விட்டுட்டு அப்புறம் என் பையனை வந்து எழுதுவேன். அவன் இப்படி தான் ஏ எல்லாம் பெருசு பெருசாக பெருசு பெருசாக போட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தான். நான் அதோட சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், ஏன் இப்படி தான்ப்பா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அவன் ஏபிசி இப்போ தான் எல்கேஜி ஃபர்ஸ்ட்டாக போகிறதுனால ஏபிசிடிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இ வரைக்கும் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவன் கூட அப்படியே எழுதிக்கிட்டு படிச்சுக்கிட்டு அப்படியே இருந்தான். இடையிலே வேர்க்குது ஏசி போடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டே இருந்தான். அதோட அவனை படிக்க வச்சுட்டு எழுத வச்சுக்கிட்டு அதோட டைம் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவனை கிளப்புறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா அவனோட பேக்கை வந்து ஸ்கூல் பேக்கை ரெடி பண்ணிடுவேன். ஸ்கூல் பேக்கு, தேவையான புக்கு, தண்ணி வாட்ரு can, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தான் அவனை வந்து நான் குளிக்க வைப்பேன். ட்ரெஸ் எல்லாம் அயர்ன் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அவனை வந்து ரெடி பண்ணுவேன். இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஹரிபரியாக அப்படியே போகிற மாதிரி இருக்கும். நான் ட்ரெஸ் எல்லாம் அயர்ன் பண்ணி ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து பேக்லாம் ரெடி பண்ண வரைக்கும் அவன் எழுதிக்கிட்டே இருந்தான். இப்போ ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டாக போகிறனால கொஞ்சம் எந்தூசியாஸ்டிக்காக எழுதணும் அந்த மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறம் கிளப்பி அவனை ஆட்டோவில் அனுப்பி விட்டுட்டு, நான் ஸ்கூட்டி வச்சுருக்கேன், இருந்தாலும் காலையில் ஸ்கூல் போகும்போது கொஞ்சம் அடம் பண்ணுறான். அதனால் சரி காலையில் ஆட்டோவில் அனுப்பிடலான்னு ஆட்டோவில் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து தக்காளி இல்லை, அதான் சரி போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே வெள்ளைப்பூடு விற்றுச்சு கம்மியான விலைக்கு. வெள்ளைப்பூடு அந்த மாதிரி கருவேப்பிலை இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸு கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து நானும் கொஞ்சம் ஹேர் கேர் பண்ணேன்.
ஏன்னா என் ஹேரு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், சுருட்டை சுருட்டையாக அப்படியே இருக்கும். அதனால் சரி ஒரு பேக் மாதிரி போட்டுட்டு குக் பண்ணிவிட்டு அப்புறம் குளிச்சுட்டு போய் லன்ச் வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக் ரெடி பண்ணி நானாக அதை வந்து அப்ளை பண்ணேன். அது வந்து முடி நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக குளித்து முடிச்சதுக்கப்புறம் அதை எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்தாச்சு. ஹேர் நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக இருந்துச்சு. அதை ட்ரை பண்ணுங்கள், நான் ரெசிபி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் போய் லன்ச்சு வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, சிஸ்டம் ஒர்க் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 3 ஓ கிளாக் அவனை கூப்பிட்றதுக்காக தான் போயிட்டுருக்கேன். போய் அவனை போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். ஆக்சுவலாக 9:30 to 3 o'clock வரை வந்து ஸ்கூல் அவனோட டைமிங்ஸு. அதுக்கு இடையில லன்ச்சு போய் வச்சுட்டு வருவேன். சில டைம் கொடுத்து விட்ருவேன், சில டைமு மார்னிங் குக் பண்ணல அப்படின்னா ஆஃப்டர்நூன் போய் ஒரு 12 ஓ கிளாக் போல் போய் நான் லன்ச்சு போய் வச்சுட்டு வருவேன். இதுதான் என்னோடய morning routine. Thank you sir. Please subscribe.